இன்னும் ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த வாட்டர் மெலனு. இந்த சைஸில் வாட்டர் மெலன் எங்கேயுமே பார்த்தல. பார்க்கவே ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஒரு அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது கிலோவாவது இருக்கும் இது. என்ன ஒரு அருமையான யோசனை பாருங்கள். ஆற்றுலேயே சூப்பராக வந்து டின்னர் பரிமாறி சாப்பிட்றானுங்க பாருங்கள் இந்த வண்டியிலேயே. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அருமையான யோசனை பாருங்கள். வண்டியில் ஹீட்டு தெரியாமல் இருக்கிறதுக்காக சூப்பராக வந்து ஏர் கூலர் மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி செமையாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், நம்ம முடியை யூஸ் பண்ணி நம்மளை எவ்வளோ அழகாக வந்து ஸ்மார்ட்டாக மாற்றுறான் பாருங்கள் இந்த சலூன் கடைக்காரன். பயங்கரமாக இருக்குங்க இவனோட ஒர்க்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு அருமையான வண்டி பாருங்கள். ஆஃப் ரோட்டில் ஓட்டுறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து நிலத்துக்கு நம்ம அருமையாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோவில் பாருங்கள், மரத்தால் செய்யப்பட்ட கரும்பு சாறு புளிகிற ஒரு மிஷின் பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து ரெண்டு பேர் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுல சூப்பராக வந்து கரும்பு சாறு புரியுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அருமையாக மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு வண்டி மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். நம்ம டேங்கில் பாதி அப்படியே அளவு கட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து டேங்க் மாதிரி ரெடி பண்ணிட்டாருங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷினுங்க. பாருங்கள், கலவையும் இதிலே போட்டுக்கிட்டு சூப்பராக வந்து அதை மொழி விட்டுட்டு வருதுங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா டைல்ஸையும் ஃபிட் பண்ணுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. அருமையாக இருக்குங்க இந்த ஒரு ஏர் கூலரு. பாருங்கள், பட்ஜெட்லேயே சூப்பரான ஒரு ஏர் கூலர் ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம டேபிள் ஃபேன்லேயே இந்த மாதிரி டயரை வச்சு அதில் வைக்க போகிற போட்டுட்டு தண்ணியை ஊற்றி விட்டால் போதும், ஏர் கூலர் ஆகிடுதுங்க. வீடியோவில் பாருங்கள், சேவல் எவ்வளோ அருமையாக வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு போகுது. இந்த ஏஐ வந்ததுக்கப்புறம் இஷ்டத்துக்கு வந்து எடிட் பண்ணி போடுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. என்னடா பைக் இது இவ்வளோ மோசமாக இருக்குது. பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோலை போடுறேன், பெட்ரோல் பங்க் வாசல் வரைக்கும் ஒரு வீல் போய் நிற்கிதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த வண்டி. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் அருமையாக வந்து டெக்னிக்காக யோசித்து எவ்வளோ அருமையாக வந்து ஆட்டுக்கு தீவனம் போடுறதுக்கு அருமையான ஒரு செட்டிங் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் போகிறாருங்க. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த கிராஸ் மீதில் சூப்பராக வந்து கல் மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு செம்மையான ஒரு மிஷினுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ஒரு அருமையான கண்டுபிடிப்பு பாருங்கள். டீயை வடிக்கிறதுக்கு இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஃபில்ட்ரு ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். இந்த ஃபில்டரில் வடிகட்டுறதுக்கு அவர் அப்படியே டீயை குடிச்சிடலாங்க. அடா அடா அடா, என்ன அருமையான ஒரு டெக்னிக் பாருங்கள். வெஜிடபிள்ஸை கிரில் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸு. இதில் வச்சு அருமையாக ஆயிலை ஊற்றி சூப்பராக வந்து கிரில் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. நண்டு பிடிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து கடல் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி சூப்பராக வந்து நண்டு பிடிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. கார்டனில் பொதுவாக வந்து நமக்கு ஃபவுண்டைன் வச்சா சூப்பராக இருக்கும்னு தோணுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கார்டனில் இந்த ஃபவுண்டைனை ரெடி பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஃபவுண்டைனு. வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மாம்பழத்தை கூட நம்பி சாப்பிட முடியாது போலங்க. பாருங்கள், மாம்பழத்தை கடிச்சு இந்த பாம்பு வந்து ஜூஸை உரியுது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அடா அடா அடா, என்ன அருமையாக இந்த தாத்தா இந்த வாஷிங் மிஷின் ரெடி பண்ணியிருக்காரு பாருங்க. சூப்பராக வந்து ரெடி பண்ணி அந்த துணியை துவைச்சிட்டாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டில் கார் வாங்க காசு இல்லைன்னா இந்த மாதிரி சைக்கிளை வந்து இந்த கார் மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி சூப்பராக ஓட்டலாங்க. பாருங்கள் எவ்வளோ காமெடியாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸு பொக்கே பாருங்கள். பொக்கேனா எல்லாரும் கையில் தான் கொடுக்க போகிறாங்க. இவன் லாரியில் எடுத்துகிட்டு போய் பொக்கே கொடுக்க போகிறாங்க. யாருக்கு தர போகிறாங்களோ.
பாருங்க, இந்த கோழிகள் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஃபேஷனாக ரெடி பண்ணியிருக்காங்க. கட்டிங்லாம் போட்டு பயங்கரமாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரிஜினல் வீடியோ கிடையாதுங்க, இது வந்து ஏஐ வீடியோ தான். உண்மையாக இருக்குங்க இந்த ஒரு செட்டப்பு. பாருங்கள், கிரில் சிக்கன் ரெடி பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஒரு சைக்கிள் ஓட்டுற பொம்மை மாதிரியே வச்சுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அது மிதிக்க மிதிக்க இங்கே ரொட்டேட் ஆகிட்டு இருக்குங்க. நார்மலான ஒரு பெடஸ்டல் ஃபேனை எவ்வளோ அருமையாக வந்து ஏர் கூலராக மாற்றிருக்காங்க பாருங்கள். சூப்பராக ரெடி பண்ணியிருக்காருங்க. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கப்பூரில் தண்ணியை ஊற்றி சூப்பராக வந்து இந்த ஃபேன் ஓடும்போது சில்லுன்னு. வீடியோவில் பாருங்கள், சவுலில் மணல் அள்ளி கொட்டுறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிக்கு. சவுலில் ஒரு பகுதியில் கயிறை கட்டிட்டா போதும், இந்த மாதிரி தூக்குறது மூலிமா ஈஸியாக நம்ம வந்து மணல் அள்ளி கொட்டிடலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், பாறைக்கு இடுக்கில் எவ்வளோ அருமையாக வந்து வேர் விட்டு இந்த மரம் காய்ச்சிருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பழங்கள் பார்க்கவும் நல்லா இருக்குது. இந்த ப மரம் வளர்கிற இந்த இடத்த பார்த்தாலுமே பிரமிப்பாக. இவரோட ஆர்ட் ஒர்க் வந்து நம்ம பாராட்டி ஆகணுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த மாங்கை வந்து ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். பார்க்க போதி தர்மன் மாதிரியே இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த பைக் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி உள்ள ஒரு பைக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுவும் ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், குழிப்பணியாரம் செய்கிற பாத்திரத்தில் எவ்வளோ அருமையாக வந்து பானிபூரிக்கு தேவையான பூரியை சூப்பராக ரெடி பண்ணுதுங்க. பார்க்கவே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி சைக்கிள் எந்த ஊரில் இருக்குன்னு தெரிலங்க. பாருங்கள், பெடல் டைப்பே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த பெடல் மாதிரி இருந்தாக்கா நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் சைக்கிளில் போகும்போது நமக்கு டயர்டாகாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஓட்டிகிட்டு போகிறாரு. ஒரு வேஸ்ட்டான பொருளையும் வச்சு நம்ம சூப்பரான ஒரு டெக்கரேஷன் ஐடியா ரெடி பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த தேங்காய் ஓட்டையை வச்சு சூப்பராக வந்து ஒரு எல்இடி லைட்டெல்லாம் செட் பண்ணி செமையாக ஒரு ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணிட்டாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு க்ரியேட்டிவ் ஐடியா பாருங்கள். ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்க ஒரு டைப்பில் சும்மா இந்த ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி சூப்பராக வந்து ஏதோ பெரிய பாதாள ஒரு அறைக்கு போகிற மாதிரி ஒரு செட்டப்புங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. எந்த அளவுக்கு க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க பாருங்கள். நூடுல்ஸ்லேயே வந்து பொம்மை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதை குத்துறது மூலமாக சும்மா வந்து கண்ணை திறந்து பார்க்குதுங்க. இந்த மாதிரி பொம்மை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்தா வந்து சாப்பிடுவீங்களா? நம்ம இருக்கிற இடத்துலயே வந்து செடி மரம் நடுறதுக்கெலாம் வந்து ரொம்ப யோசிப்போம். இவரை பாருங்கள், சூப்பரான ஆட்டோக்காரருங்க. பாருங்கள், ஆட்டோலேயே எவ்வளோ அருமையாக வந்து மரத்தெல்லாம் செடியெல்லாம் நட்டு வச்சுருக்காரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இவர் ஐடியா. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பார்க்குறதுக்கு ஈமு கோழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோட மண்டை மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இதை போய் வந்து மேக்கப் பண்ணி வச்சுருக்கானுங்க. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், போண்டா போடுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி ஒரு திருவு திருவிழா போதுங்க. சூப்பராக ரவுண்ட் ரவுண்டாக அருமையான போண்டா ரெடி. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பண்ணையில் எவ்வளோ அருமையாக வந்து இந்த நாட்டுக்கோழிகளை வளர்க்குறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது ரோமங்கள் அடர்த்தியாக இருக்கிறத பார்த்தாலே தெரியுது. சூப்பராக வந்து இதுக்கு பராமரிச்சுட்டு வராங்க. தண்ணி அதிகமாக வேஸ்ட் ஆகிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு ஒரு சின்ன ஒரு ஊற்றுல வந்து தண்ணியாக இருக்குது. அதை வந்து எவ்வளோ அருமையாக வந்து எடுத்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அதிகமாக வந்து ஆரஞ்சு பழங்கள் காய்க்கிற மரத்தை பார்த்ததே இல்லைங்க. பாருங்கள், இந்த ஒரு கிளப்புலேயே வந்து எவ்வளோ அதிகமாக வந்து ஆரஞ்சு பழங்கள் வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னடா இது யோசனை பாருங்கள். டேபிள் ஃபேனில் மீனை அந்த பக்கமும் இந்த பக்கமும் கட்டி ரொட்டேட் பண்ணி மீனை சுட்டு சாப்பிட்றாங்க பாருங்கள். என்ன ஒரு யோசனைங்க இது.
வீடியோவில் பாருங்கள், இந்த ப்ராடக்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் கட்ட முடியாதவங்க இந்த ஒரு ப்ராடக்ட்டை வாங்கிட்டீங்கன்னா போதும், அருமையாக சம்மர் டைமில் என்ஜாய் பண்ணலாங்க. தண்ணியெல்லாம் ஃபுல் பண்ணி. பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயரை வந்து ஹோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிற ஒரு இது தாங்க இது. இதை வந்து நம்ம அருமையாக வந்து கோழி பண்ணையாக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள். இவர் முயற்சியை நம்ம பாராட்டி ஆகணுங்க.
பாவிங்களா, கேரட்டை சீவுறதுக்கு ஒரு ஷார்ப்னரா பாருங்கள். ட்ரில் மிஷின் ஒரு பக்கம் செட் பண்ணிட்டு கேரட்டை சீவுறதுக்கு ஒரு ஷார்ப்னர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கானுங்க. வீடியோவில் பாருங்கள், கட்டுற வீட்டில் மேலே தண்ணி பாய்ச்சறதுக்கு ஹைட்டு பற்றாமல் பைப்பை ஓஸ் மூலிமா இழுத்து போடுவாங்க. அது மாதிரி தேவையில்லாமல் இந்த பியூசி பைப்லேயே செட் பண்ணி சூப்பராக வந்து தண்ணி ஊற்றலாங்க. என்ன ஒரு அருமையான யோசனை பாருங்கள். இந்த மாதிரியான படிக்கட்டை வைக்கிறது மூலிமா நமக்கு டைமும் நல்லா மிச்சமாகுங்க. அதே மாதிரி செலவையும் குறைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்லாப் செட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கீபோர்டு ஃபோனு சூப்பராக இருக்குங்க. இந்த கோக் டப்பா மாதிரி இருக்கிறதுனால இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. பாருங்களா, ஏஐ இருந்தாலும் ஒரு அளவு இல்லையாடா, ஒத்த சக்கரத்தை வச்சு வண்டி ஓட்டுற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், காரில் ஒரு ஸ்பீக்கர் செட் பண்ணலாம், இல்லை ரெண்டு ஸ்பீக்கர் செட் பண்ணலாம். காரு ஃபுல்லாக ஸ்பீக்கர் செட் பண்ணி வச்சுருக்கானுங்க. இதில் உட்காந்து போகிறவன் செத்தான்டா. என்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு பாருங்கள். முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொட்டி அதை உடையதான் செக் பண்ணுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி எல்லாம் யூஸ் பண்ணி உடைக்க பார்க்குறாங்க. ஆனால் உடைய மாட்டுதுங்க. அருமையாக வந்து மழை நாளில் என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். ஜிப்ஸி பின்னாடி சூப்பராக வந்து இந்த ட்ரம்மை கட் பண்ணி அதில் உட்கார வச்சுக்கிட்டு செமையாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான யோசனை பாருங்கள். பேட்ரி வண்டியில் சூப்பராக வந்து இவ்வளோ பெரிய கூடாரத்தை இழுத்துட்டு போகிறாங்க. ரெண்டு வண்டியை யூஸ் பண்ணி செமையாக இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், தண்ணியை சுற்றிக்கிறதுக்கிறதுக்கு செம்மையான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. ஃபில்டர் மாதிரி இருக்க டைப்பில் தண்ணியை இதில் விட்டுட்டு செம்மையாக வந்து அதை பைப் வழியாக எடுக்கிறாங்க. பார்த்தா ரொம்ப க்ளீனாக வருதுங்க. பா வீட்டில் மேல் தளம் ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பானை செட்டப்பை வந்து நம்ம இடையில இடையில பதிச்சு வச்சோம்னா நல்லா வந்து கூலிங் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனாகவும் இருக்குங்க. நம்ம குடிச்சிட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டிலெல்லாம் எவ்வளோ அருமையாக வந்து டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி யூஸ் பண்ணலாங்க. பார்க்கவே ரொம்ப காமெடியாக இருந்துங்க இந்த ஒரு ஏஐ வீடியோ. பாருங்கள், மாட்டை பாத் டப்பில் எவ்வளோ அருமையாக வந்து குளிப்பாட்டுற மாதிரி வீடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒரு சலூன் இது பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து முடியை வெட்டுறதுக்கு செம்மையாக வந்து டேபிள் ஃபேனோட அந்த கவரை வச்சு சூப்பராக வந்து ஷேப் பண்ணி வெட்டுவார் போலங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக். ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான். இந்த வீடியோவில் பாருங்கள், ஏதோ ஒரு தகர டப்பா ரெடி பண்ணி வந்து மேலே உட்காந்து தூக்கி தூக்கி இழுக்கிறது மூலிமா நவுறுதுங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு காமெடியாக.
அருமையான யோசனை பாருங்கள். இந்த கோழி வந்து இந்த பைப்பை அமுக்கிறது மூலிமா சூப்பராக வந்து தீவனத்தை போட்டு வைக்கிற அந்த டப்பா திறக்குதுங்க. இதை அருமையாக சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போகுதுங்க.
நம்ம ஊர்லலாம் ஆட்டை வந்து அப்படியே ரோட்டில் மேய்ச்சிட்டு போவாங்க. அது அது எங்கே பார்த்தாலும் ஓடும். ஆனால் பாருங்கள், இந்த கூண்டு செட்டப் வச்சு சூப்பராக வந்து ஆடுகளை மேய்ச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
வீடியோவில் பாருங்கள், பனி பிரதேசத்தில் ஆந்தைங்க எவ்வளோ அழகாக வந்து ஃபேமிலியாக வந்து செட் ஆகிருக்கு பாருங்கள். ஒரே கூட்டில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குதுங்க.